அனைவருக்கும் வணக்கம். முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வெளியே தமிழில் பார்த்துருப்பீங்க, எஸ்எஸ்சி ஜிடி ஜிகே பகுதியில் அதிக மதிப்பெண் பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஜிகே பகுதியில் நீங்கள் அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்றால் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஸ்டாட்டிக் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மதிப்பெண் பெற முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே பகுதிகளை இருபது கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஏழு கேள்விகள் வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்து வரும். ஓகேங்களா? அதுலேயும் வந்து உங்களால் அதிக மதிப்பெண் பெற முடியும். ஸோ தமிழக மாணவர்கள் நிறைய பேர் வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து ட்ரை பண்ணுறீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த மீடியமில் ஸ்கூல் நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் தான் படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கிலீஷில் படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் கண்டிப்பாக படிக்க முடியாதுன்றது கிடையாது. ஆனால் என்னது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ உங்களுடைய சிரமத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிலாக தான் இந்த புக் இருக்கும். ஸ்டாட்டிக் ஜிகே தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறுபத்தைந்து தலைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் வந்து இருக்குது. ஓகேங்களா? முப்படை ஆசிரியர் குழுக்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஸ்டாட்டிக் ஜிகே புக்கை தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். இதில் அறுபத்தைந்து தலைப்புகள் இருக்குது. ஸோ இந்த தலைப்புகளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சீங்கன்னா வந்து கண்டிப்பாக ஸ்டாட்டிக் ஜிகேல உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான மதிப்பெண்ணை பெற முடியும். ஓகேங்களா? இது கூட அடிஷ்னலாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். இந்த புக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த கொஷின் கேட்டாலும் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிஸ்ஸே பண்ண முடியாது. ஓகேங்களா? அந்த அளவு அந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் உங்களுக்காக பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகத்தில் அறுபத்தைந்து தலைப்புகள் எல்லாம் முக்கியமான தலைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் இந்தியாவின் தேசிய சின்னங்கள் அப்படின்ட்டு வந்து கொடுத்துருக்கோம். இந்தியாவினுடைய தேசிய சின்னங்கள் டோட்டலாக எவ்வளோ இருக்குது பாருங்க, அறுபத்தி சாரி பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த பதினெட்டு இந்த தேசிய சின்னங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்துட்டோம். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவினுடைய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை பற்றி பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மாநிலம், விலங்கு, பறவை, மரம் மற்றும் பூ. அதாவது ஒரு மாநிலத்துடைய வள மா விலங்கு, பறவை, மரம், பூ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசம். யூனியன் பிரதேசத்துக்கும் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு, பறவை, மரம், பூ அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு அதிகமாக கொஷின் கேட்குற ஏரியா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல்வர்கள், ஆளுநர்கள். ஓகேங்களா? ஸோ ஒரு ஸ்டேட்டுடைய முதல்வர் யாரு, ஒரு ஸ்டேட்டுடைய ஆளுநர் யாரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு வந்து கொஷினே கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்குது. இந்த இருபத்தி எட்டு மாநிலங்களுடைய தலைநகரம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்வர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இப்போ கரண்ட்டாக அப்டேட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆஃபீஸில் வந்து சொல்லிவிடுவோம். ஓகேங்களா? இன்னைக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஸ்டேட்டில் யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஎம்மாக இருக்காங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்னராக இருக்காங்க அப்படின்றவங்களுடைய லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யூனியன் பிரதேசத்தினுடைய முதலமைச்சர்கள் மற்றும் ஆளுநர்களுடைய இது பட்டியலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதற்கடுத்து ரொம்ப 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 முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேபினெட் அமைச்சர்கள் மற்றும் அவர்களுடைய இலாக்காக்கள். ஸோ ஒவ்வொரு ஜிடி எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மினிஸ்டர் பேரை கொடுத்துட்டு அந்த மினிஸ்டர் எந்த துறையுடன் தொடர்புடையவர். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இல்லைனா ஒரு துறையை கொடுத்துட்டு அந்த மினிஸ்டர் வந்து அதனுடைய மினிஸ்டர் யார் அப்படின்ற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டராக யார் இருக்காங்க, அதே மாதிரி எஜுகேஷன் மினிஸ்டராக யார் இருக்காங்க, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார்பரேட் மினிஸ்டராக வந்து யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். அப்படி இல்லைனா கிரண் ரிஜிஜு எந்த மினிஸ்டர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனுராக் தாக்கூர் எந்த மினிஸ்டர், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் என்ன மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதற்கான முக்கியமான மினிஸ்டர் அவங்களாம் யார் என்னென்ன அப்படின்றலாம் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நரேந்திர மோடி, ஸோ அப்புறமா ராஜ்நாத் சிங் அவர் வந்து பாதுகாப்பு அமைச்சர், அமித்ஷா உள்துறை அமைச்சர், கூட்டுறவு அமைச்சர், அப்புறமா நிதின் ஜெய்ராம் கட்காரி, நிர்மலா சீதாராமன், அதுக்கடுத்து சுப்பிரமணியம் ஜெய்சங்கர், ஸோ அதுக்கடுத்து ஸ்மிருதி ஜபின் ராணி அப்படின்றவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த அமைச்சர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவங்க எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்றது முத கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு வந்து கேட்கக்கூடிய பகுதிகளில் முக்கியமான அதிகாரிகளின் பட்டியல். ஓகேங்களா? தேசிய அளவில் இப்போ இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திரௌபதி முர்மு இருக்காங்க. அதே மாதிரி நிதி ஆயோக்கினுடைய தலைவராக யார் இருக்காங்கன்னா நரேந்திர மோடி, நிதி ஆயோக் துணைத் தலைவர் யாருன்னா சுமன் பெரி. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவர்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு பக்கத்துக்கு, ஓகேங்களா, ஒரு முக்கியமான ஒரு நாற்பது தலைவர்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பாம்பே பங்குச்சந்தையினுடைய தலைவர் யாரு? S S Mudra. தேசிய பங்குச்சந்தையின் தலைவர் வந்து ஜி சி சதுர்வேதி அப்படின்ற அளவுக்கு கொடுத்துருக்கோம். அதற்கடுத்து புகழ்பெற்ற இந்திய நகரங்களின் பட்டியல் மற்றும் அவர்களின் புனைப்பெயர்கள். விஜயவாடா அப்படின்னா என்ன? வெற்றியின் இடம். திருப்பதி அப்படின்னா ஆந்திர பிரதேசத்தின் ஆன்மீக தலைநகரம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு டோட்டலாக வந்து எவ்வளோ தலைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அறுபத்தைந்து தலைப்புகள் இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் வந்து இருக்குது. ஓகேங்களா? மத்திய அரசு தேர்வில் நீங்கள் அதிகமான மதிப்பெண் பெறணும் அப்படின்னா வந்து இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். இந்த புத்தகத்துடன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள் ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெண்டுமே வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல அதிக மதிப்பெண் பெறுவது உறுதி. ஸோ இந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெற்று படித்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்வில் முன்னேற வேண்டும் என்பது முப்படை ஆசிரியர் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம். ஸோ இந்த பிடிஎஃப்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ ஒன் டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா புக்கோட ப்ரைஸு, தேர்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கொரியர் சார்ஜஸ். ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் முப்படையுடைய காண்டாக்ட் நம்பர், ஓகேங்களா, so seven two double zero four double zero three nine five or three nine eight அப்படின்ற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ புத்தகத்தை வாங்குங்க, பயன்பெறுங்க, எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிங்க. ஓகேங்களா? ஸோ எஸ்எஸ்சி ஜிடியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லை வீரனாக மாறுங்க. ஸோ அதற்காக முப்படை சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.